ஹலோ கைஸ், நம்ம இந்தியாவை சேர்ந்த பெண்ணுக்கு வெளிநாட்டில் மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க ஏமன் நாட்டில். யார் இவங்க அப்படின்னா, இவங்க வந்து பிறந்தது கேரளா மாநிலம் பாலக்காடு. இவங்க வந்து ஃபாரின்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் ஏமன் நாடு. அந்த நாட்டில் செவிலியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நாட்டை சேர்ந்த ஒரு நபரை இவங்க கொலை பண்ணிட்டதா இவங்க மேலே ஒரு கொலை குற்றம் சுமத்தப்பட்டு இவங்களுக்கு இன்னும் இந்த ஒரு மாசத்துக்குள்ள மரண தண்டனையை நிறைவேற்றி ஆகணும்னு அந்த ஏமன் நாட்டோட பிரசிடென்ட் ரசாத் அல் அலிமி அப்படின்றவர் ஒரு பிரச்சார, அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இது ஏமன் நாட்டில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, இவங்களுக்கு இந்திய நாட்டை சேர்ந்த இந்த பெண்ணுக்கு கண்டிப்பா மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு. இந்தியாவில் இதை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசல. அதுக்காக தான் நம்ம இந்த கண்டென்ட்டை எடுத்து இப்ப பேச போறோம். என்ன நடந்துச்சு, யார் இவங்க, இவங்க எதுக்கு வெளிநாட்டுக்கு போனாங்க, அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எதுக்காக இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போறாங்க, இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போறது சரிதானா அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவங்களோட நேம் வந்து நிமிஷா பிரியா. ஸோ இவங்க வந்து எங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏமன் நாட்டில் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இவங்களுக்கு கேரளால அலைன்ஸ் பார்க்குறாங்க. இங்கே தாமஸ் அப்படின்ற ஒரு நபரை சந்திச்சு இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. ஸோ கல்யாணம் பண்ண கையோடய இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் ப்ளஸ் இவங்க ரெண்டு பேருமே அந்த ஏமன் நாட்டுக்கே ஷிஃப்ட் ஆகுறாங்க. அங்கேயே அவங்களோட வாழ்க்கை வந்து தொடருது. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கிறாங்க. ஸோ அந்த பெண் குழந்தை இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஏமன் நாட்டில். ஸோ இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து பண பற்றாக்குறை அதிகமாக வந்த காரணத்துக்காக டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க மட்டும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இவரோ இவங்களோட ஹஸ்பண்ட் அவரும் அவங்க மகனும் இந்தியா திரும்பி வர்றாங்க. ஸோ இங்கே வந்து இந்தியா திரும்பி இருக்கிற இந்த நேரத்தில் அவங்க மட்டும் தனியாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தும் அவங்களுக்கு அங்கே உள்ள நிறைய நிதி பிரச்சனைகள் வந்த ஒரு காரணத்துக்காக ஹஸ்பண்ட் ப்ளஸ் இவங்க நிமிஷா பிரியா இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, சரி நம்மளே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வர்றாங்க. அந்த ஐடியாவுக்கு வரவும் அந்த நாட்டோட ரூல்ஸ் படி ஒரு சட்டத்திட்டம் என்ன இருக்கு அப்படின்னா, அங்கே கிளினிக் ஓப்பன் பண்ணணும்னா அந்த நாட்டோட குடியுரிமை பெற்ற ஒரு நபரும் அதில் வந்து ஷேராக இருக்கணும், அதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சட்ட திருத்தங்கள் இருக்கு. அதுக்காக இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒர்க் பண்ண அந்த கிளினிக்கோட பக்கத்துல ஒரு துணிக்கடை மகதி அப்படின்ற ஒரு நபர் வந்து வச்சு நடத்திக்கிட்டு வர்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நல்ல நட்பு வந்து ஏற்பட்டிருக்கு. யாருக்கு? நிமிஷா பிரியாவுக்கும் அந்த மகதி அப்படின்ற ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டதுனால இந்த மகதி அப்படின்றவங்க இவங்க ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்த ஒரு காரணத்துக்காக நான் வேணும்னா என்னோட ஷேரை தர்றேன் அப்படின்னு என்னோட நேம்ல நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கலந்து பேசி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மகதி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மகதியும் நிமிஷா பிரியாவும் இந்தியா வர்றாங்க. இந்தியா வந்து கேரளால வந்து சுற்றுறாங்க, கேரளா ஃபுல்லாக சுற்றுறாங்க. இவங்க ஹஸ்பண்டும் இருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து கேரளாவே சுற்றி பார்க்குறாங்க. ஸோ சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இவங்க நிமிஷா பிரியாவோட அந்த கல்யாணம் ஆச்சுல, அந்த ஆல்பமை ஃபுல்லாக வந்து அந்த மகதி அப்படின்றவர் வந்து பார்க்குறாரு. பார்த்து அதில் உள்ள ஃபோட்டோவெல்லாம் இவங்களுக்கு தெரியாமையே திருடி எடுத்திருக்காரு. திருடி எடுத்துட்டு திரும்ப வந்து இவங்க வந்து ஏமன் போகிறாங்க. அந்த நாட்டில் போய் இவங்க ஹஸ்பண்ட் ப்ளஸ் நிமிஷா இவங்க ரெண்டு பேருமே என்னன்னா அந்த மகதி அப்படின்றவங்களோட உதவியை வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எதுக்காக ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலில் இந்த இவங்க தனியாக கிளினிக் ஆரம்பிக்க போகிற விஷயம் வந்து தெரிய வந்துடுச்சு. ஸோ தெரிய வரமோ நீ எப்படி தனியாக போகலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நானே வந்து உனக்கு தனியாக ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணி தரேன், நானும் அதில் பாதி ஷேர் போடுறேன் அப்படின்னு அதே கிளினிக்கை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் மகதிக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இவங்க புதுசாக ஓப்பன் பண்ண கிளினிக்கு நிறையா இன்கம் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மகதினால தாங்கிக்க முடியாத இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அடுத்ததாக இந்த நிமிஷா பிரியா அவங்கள தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறத அவங்க ஹஸ்பண்ட் கேட்க வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏமன் நாட்டில் உள்நாட்டு போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஃப்ளைட் எதுவுமே இருக்காததுனால அவங்க ஹஸ்பண்ட்னாலையும் ஏமன் நாட்டுக்கு வர முடியலை. இருந்தும் இவங்க நிறையா பிரச்சனைகளை அடுத்தடுத்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸ்கிப் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எனக்கும் நிமிஷாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ அதில் வர்ற பாதி ஷேர் எனக்கும் இருக்கணும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் நிமிஷாவுக்கே தெரியும் நம்மளுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு அப்படின்றது. ஏன்னா இவங்க வச்சிருக்கிற அந்த கல்யாண மேரேஜ் சர்டிஃபிகேட் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபேக்காக ரெடி பண்ணி அந்த மகதி அப்படின்றவன் போலீஸ்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கான். ஸோ இதையும் போலீஸ் விசாரணையில கண்டுபிடிச்சு ரெண்டு பேரையுமே ஜெயில தூக்கி போடுறாங்க. அதாவது பதினஞ்சு நாள் ஜெயில வைக்கிறாங்க. நிமிஷாவையும் வைக்கிறாங்க, இவங்களையும் வைக்கிறாங்க. ஏன் ரெண்டு பேரையுமே வச்சாங்கன்னா மாறி மாறி அடுத்தடுத்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் வந்து வந்துகிட்டே இருந்த ஒரு காரணத்துக்காக. ஸோ ஃபைனலாக நிமிஷாவும் ரிலீஸ் ஆயிட்டாங்க, மகதியும் ரிலீஸ் ஆயிட்டான். ரிலீஸ் ஆனவன் வெளியே வந்து ஒழுங்கா இருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வெளியே வந்து ஒழுங்கா இல்லை. திரும்பவும் இவங்க வந்து செக்ஸுவலாக நிறையா வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து இவங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இவங்களை வந்து மிரட்டியிருக்கான். ஸோ ஏமன் நாட்டில் வந்து தனியாக நைட்டு வந்து பெண்கள் போகவே மாட்டாங்களாம். ஏன் பகல் நேரத்தில் கூட வெளியே தனியாக போக மாட்டாங்களாம், முக்கியமாக நைட்டு. அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் ஏமன் நாட்டில் பெண்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நிமிஷா பிரியாவோட ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு கேரளால இருந்து. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது இவங்க பண்ண டார்ச்சர்னால டெய்லி நைட்டு இவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக வீட்டை விட்டு தனியாக நான் வந்து ரோட்டில் ஓடி இருக்கேன் அப்படின்ற மாதிரி நிமிஷா பிரியா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி ஃபைனலாக ஒரு விஷயம் நடக்குது. இதில் தான் மிகப்பெரிய ஒரு திருப்பமே ஏற்பட போகுது. இதில் என்ன திருப்பம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிஷா பிரியா இவன் கிட்ட இருந்து, அதாவது அந்த மகதி அப்படின்ற அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியாவது இந்தியா ஓடிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து இவங்க வந்து தப்பிச்சு வரும்போது அவங்க கிட்ட இருந்த பாஸ்போர்ட்டையும் அவன் திருடி வச்சுக்கிட்டு அவங்களும் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணதுனால அவங்க கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தாங்க பாருங்க. அந்த வார்டன் வந்து இந்த நிமிஷாவுக்கு நல்லா ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க அப்படின்னா, அந்த வார்டனும் இவங்க ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அந்த வார்டன் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, நீ வந்து ஏன் இவனை வந்து ஒரு மயக்கம் அடைய வச்சுட்டு நீ தப்பிச்சு ஓடிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுவோம். ஒரு நாள் ஃபுல் போதையில நிமிஷாவை பார்க்க அந்த மகதி அப்படின்றவன் அவங்களோட ரூமுக்கு வந்திருக்கான். ஸோ வந்த நேரத்தில் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனுக்கு வந்து இன்ஜெக்ஷன்ல மயக்க மருந்தை செலுத்திட்டாங்க. செலுத்தணும் இவன் ரொம்ப ஆண் கத்தி இருக்கான். கத்தி சடனாக அமைதியாக மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டான். ஸோ கீழே விழுகவும் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவங்க பயந்து போய் அவனோட பல்ஸை செக் பண்ணியிருக்காங்க. பல்ஸு சுத்தமாக இல்லை, காலி. ஸோ சரி நம்மள தான் தப்பாக செக் பண்ணுறோம் அப்படின்னு கீழே இருந்து இன்னொரு ஒரு நர்ஸை கூப்பிட்டு வந்து செக் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு ஒரே விஷயத்த தான் சொன்னாங்க, இல்லை இறந்துட்டான், பல்ஸ் இல்லை அப்படின்னு. ஸோ இவங்க வந்து ரெண்டு பேரும் இந்த ஒரு கொலை குற்றத்தை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவனை துண்டு துண்டாக நறுக்கி ஒரு பிளாஸ்டிக் ரேப்பரில் ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டு தப்பிச்சு ஓடிட்டாங்க. இது கொஞ்ச நாள் விசாரணையில் கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நியூஸ் ஃபுல்லாக வெளியே வருது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும். ஸோ அவங்களோட வாக்குமூலத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவன் வந்து என்னை பண்ண டார்ச்சர்லாம் நான் இவனை மயக்கமடைய வச்சுட்டு என்னோட பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட தான் நான் அதை பண்ணனே தவிர, இவரை நான் கொல்லணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் எனக்கு சுத்தமாகவே கிடையாது. நான் அந்த நோக்கத்தோட நான் இந்த இன்ஜெக்ஷன் வந்து அவர் உடம்புல செலுத்தலை அப்படின்ற மாதிரி நிமிஷா பிரியா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா தொடர்ந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஃபைனலாக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நாட்டோட அதிபர் இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் இருந்து, இந்தியாவில் இருந்து நாங்கள் அவங்கள உயிரோட கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அரசியல் தலைவர்கள் இதுக்கு குரல் கொடுக்கல, எம்பசியில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்களோட அம்மா நிமிஷா பிரியாவோட அம்மா பிரேமகுமாரி அவங்க வந்து இவங்களை வந்து மீட் பண்ண போயிருக்காங்க. எதுக்குன்னா காப்பாத்துறதுக்கு. எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அந்த நாட்டோட ரூல்ஸ் படி ரத்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. அதாவது அவங்க குடும்பத்துக்கு வந்து என்ன தேவையோ அதை செஞ்சு அவங்க வந்து இல்லை இவங்களுக்கு அந்த குற்றத்தை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இறந்தார்ல மகதி, அவங்க ஃபேமிலி வந்து இவங்களுக்கு வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அந்த நாடு வந்து சொல்லிடும். ஸோ இதுக்காக இவங்க அம்மா பிரேமகுமாரி கிளம்பி கேரளா போயிருக்காங்க. இதற்கான பேச்சுவார்த்தை இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏமன் நாட்டில் இந்த ஒரு விஷயம்தான் மீடியா அதிகமாக கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில இருந்து இந்த விஷயத்தை யாரும் கவர் பண்ணலை. ஸோ நான் இதை உங்ககிட்ட கவர் பண்ணேன். இந்திய நாட்டு பெண் இவங்க வந்து ஃபாரின்ல ஒரு வேலைக்காக பொழைக்கிறதுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒருத்தன் பண்ண டார்ச்சர்னால அவங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் இந்தியா இந்த ஒரு விஷயத்தை இன்னும் அதிகமாக பேசாமல் அவங்கள திரும்ப இந்தியா சேஃபாக கூட்டு வராத ஒரு ப்ராசஸை இன்னும் பண்ணலை அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, பை.